கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம். விருத்தாச்சலத்தில் உள்ள விருத்தகிரீஸ்வரர் டெம்பிள் இது. இந்த கோயிலுக்கு தமிழகத்தில் எங்கிருந்தும் பஸ்ஸில் வந்து பார்க்கலாம். பஸ் ஸ்டாப்பிற்கு மிக அருகில் இந்த கோயில் உள்ளது. வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் ஒரு முறை வந்து வழிபடக்கூடிய சிறந்த கோயில்களில் இதுவும் ஒன்று. அதேபோல் கடலூர் மாவட்டத்தில் உள்ள பெரிய கோயில்களில் இதுவும் ஒன்று. உள்ள இடம் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம். கோயில் பெயர் விருத்தகிரீஸ்வரர் கோயில். சென்று பாருங்கள். நன்றி, வணக்கம்.